இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா கிடைக்கும்.
சிப்பியில் தப்பிய நித்திலமே.
அத்தியாயம் பதினாறு. சித்தார்த் மருத்துவரின் ஆலோசனைப்படி தன் மனநிலையில் கவனம் செலுத்தி வந்தான். ஆனாலும் இயல்பாக பழைய முகமாய் அனைவரோடும் அவனால் பேசி பழக இயலாமல் ஒரு ஒதுக்கம் வந்து ஆட்கொண்டது. கணேஷும் இதற்கு விதிவிலக்கல்ல. அவனோடும் சற்று விலகியே இருந்தான் சித்தார்த். அவனின் எண்ணங்கள் எல்லாம் எங்கே தன் குறை வெளிப்பட்டு வெளியில் அவப்பெயராக மாறிடுமோ என்று தன் உற்ற நண்பனிடமும் அவன் விலகி இருக்க, அவனோ அவன் குடும்ப சூழலில் ஏற்கனவே இருக்கும் பண சிக்கல்களோடு இப்போது மருத்துவ செலவும் சேர்ந்து கொள்ள அதிகப்படியான பண தட்டுப்பாட்டில் மாட்டிக்கொண்டிருந்தான். ஹோம் லோன் போக வீட்டின் செலவுகளை மீறி மருத்துவ செலவு அவனை கழுத்தை நிறுத்தது. அவனுக்கு ஆறுதலாக இருக்கும் சித்தார்த்தும் சில நாட்களாக குழப்பமும் ஒதுக்கமுமாக இருப்பதைக் கண்டு அவனின் வீட்டு பிரச்சனைகளை உணர்ந்ததால் தனியே அனைத்தையும் எதிர்கொண்டிருந்தான். கணேஷின் மனம் சீக்கிரம் பணத்தை சேர்த்து வைத்தால்தான் குழந்தை பிறப்பிற்கும் அதற்கு பின்னான செலவுகளுக்கும் தான் பயம் கொள்ளாமல் குழந்தையை சீராட்ட இயலும் என்ற எண்ணத்தில் அலுவலக வேலையில் அதிக கவனமும் கூடவே பகுதி நேர பணி கிடைக்குமா என்றும் பார்த்து கொண்டிருக்க அவனுக்கு உதவ முன்வந்தான் அவனின் பழைய நண்பன் சாரங்கன். சித்தார்த் ஒரு நாள் மருத்துவமனைக்கு வெளியே இருக்கும் மருந்தகத்தில் ஒரு ஊசி வாங்க சென்றான். அங்கே சோர்ந்த முகமாக வரிசையில் நின்றிருந்தாள் கீதா. என்னமா கீதா, நீங்க நிக்கிற என்று உரிமையாக அவளிடமிருந்து மருந்து சீட்டை பெற்றுக்கொண்டு அவளை இருக்கையில் அமரச் சொன்னான். அவளுக்கு இருந்த அலுப்பில் அவளால் மறுக்க முடியவில்லை. அவளுக்கான கருமுட்டை உற்பத்தியை குறைக்க தேவையான ஹார்மோன் ஊசிக்கு எழுதி கொடுத்திருந்தாள். அதை வாங்க அங்கே நின்றிருந்தாள். கரு உருவாக்கத்திற்கு பின் அதை கருப்பையில் பொருத்தும் போது அந்த தாயின் சரியாக வளர்ச்சி பெறாத கருமுட்டையால் எந்த பாதிப்பும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக கொடுக்கப்படும் இந்த ஹார்மோன் ஊசியை போட்டுக்கொள்ள அவளே தனியாக மருத்துவமனைக்கு வந்திருந்தாள். கணேஷ் சில நாட்களாக வீட்டில் சரியாக இருப்பதே இல்லை என்பதால் எங்கே அவனுக்கு தன்னை பிடிக்காமல் போய்விட்டதோ என்ற பயம் கீதாவின் மனதில் வேர்விட ஆரம்பித்திருந்தது. ஆயிரம்தான் காதல் திருமணம் என்றாலும் சிறு முக சுழிப்பும் பெண்ணின் மனதை மட்டுமல்ல ஆணின் மனதையும் ரணமாக்கிவிடும். அவன் குழந்தைக்காக உழைக்க ஓடுகிறான். இவளோ அவனின் ஓட்டத்தை தன்னை விட்டு விலகுவதாக பாவித்துக் கொள்கிறாள். மனம் திறந்து பேசாமல் தங்கள் எண்ணங்களை பகிராமல் இருப்பதால் இது போன்ற அனாவசிய பயமும் கவலையும் அதிகரிப்பதை இருவருமே உணரவில்லை.
மருந்தகத்திலிருந்து திரும்பிய சித்தார்த், என்ன கீதா, நீ ஏன் தனியா வந்த? கணேஷ் எங்க என்றதும் கண்களில் நீரோடு, அண்ணா, இப்பெல்லாம் அவர் அதிகம் வீட்டுல இருக்கிறதே இல்ல. முன்னாடி ஸ்மீ கச்சேரிக்கு போவோம்ல, இப்ப அவளும் கச்சேரி பண்ணாததால எங்கேயும் போறதில்ல என்று சொன்னாள். அவன் அம்மாவை பார்க்க போறானோ? அப்படியா இருக்கும் கீதா, நீ ஏன் தப்பா யோசிக்கிற என்று ஆறுதல் மொழி கூறினான் சித்தார்த். இல்லனா, அத்தையும் அவர் பார்க்கல. இதோ எனக்கு குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன், அவர் துணை கூட வரல. பணத்தை கொடுத்துட்டு போயிட்டு வா, எனக்கு முக்கிய வேலை இருக்குன்னு சொல்லிட்டாரு என்றதும் சித்தார்த்தால் கணேஷின் மனநிலையை உணர்ந்து கொள்ள முடிந்தது. அவனும் ஆண் என்பதால் நிதிநிலை நெருக்கடிகளை அவனால் கண்டுகொள்ள முடிந்தது. சின்ன சிரிப்போடு, அவன் உனக்காக சம்பாதிக்கதான் ஓடுறா கீதா, நீயே யோசி. இதோ இந்த ட்ரீட்மெண்ட் செலவு, டெலிவரி, நாளைக்கு குழந்தை பிறந்ததும் அதுக்காகிற செலவுக்கு அவன் ஒருத்தன் தானே உழைக்கணும், அதை தேடிதான் ஓடுறாமா என்று சொன்னதும், அப்படியாண்ணா, நான் இதெல்லாம் யோசிக்கல, என்னை கூட்டிட்டு வரல, என்னோட சரியா பேசல, என்னை அவாய்ட் பண்றாருன்னு தான் நினைச்சேன் என்று தலை குனிந்தாள். நீ உணர்வு பூர்வமா யோசிக்கிற, அவன் நிதர்சனத்தை யோசிக்கிறான். அதாமா, நீ புரிஞ்சுக்கிட்டா உன் மனசு உடம்பு ரெண்டுக்கும் பாதிப்பு இல்லாம இருக்கும் என்று சிரித்தான். நீங்க சொல்றது சரிதான்னா, நான் இனி நிம்மதியா இருப்பேன். ஆனா இப்பெல்லாம் அடிக்கடி சாரங் கூட வெளியில போறார் போல. அன்னைக்கு கடைக்கு போயிட்டு வரும்போது பார்த்தேன். உங்களுக்கு ஏதாவது தெரியுமா என்று வினவினாள். ஒண்ணு போனா இன்னொன்னாமா, அவனோட ஏதாவது வேலை இருந்திருக்கும், இல்ல அவன் உதவி கேட்டிருப்பான். இதுக்கெல்லாம் நீ யோசிக்க தேவையில்லம்மா, உன் உடம்ப கவனி. முன்னைக்கு இப்ப ரொம்ப இழைச்சு தெரியற. நான் ஸ்மீ அவனை பார்க்க அனுப்புறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பியவனுக்கு கணேஷ் சாரங்கனுடன் ஏன் பழகுகிறான் என்ற கேள்வி எழாமல் போனது விதிதான். இல்லாவிட்டால் பணத்திற்காக அலைவான் என்று கணித்தவனால் சாரங்கனின் நட்பின் பின்னணியை யோசிக்க முடியாமல் போயிருக்குமா? கீதா ஊசியை போட்டுக்கொண்டு இன்னும் இரண்டு நாட்களில் இம்ப்ளான்டேஷன் என்று மருத்துவர்கள் சொன்னதில் சற்றே பயம் கொண்டு வீட்டிற்கு சென்றாள். ஸ்மிருதிக்கும் இரண்டு நாளில் சோதனை குழாயில் உருவான கருவை அவளுக்கு செலுத்த வேண்டும் என்று சொல்லி இருக்க அவளுக்கும் உள்ளே உதறல்தான். சாதாரணமாக இப்படி கருமுட்டை மற்றும் விந்தை சோதனை குழாயில் வைத்து அதை பெண்ணின் கருப்பையில் பொருத்தும் போது இரண்டிற்கும் மேற்பட்டவைகளை பொருத்துவது இயல்பான ஒன்று. ஒன்று சரியாக கருப்பையில் ஒட்டி கொள்ளாவிட்டாலும் மற்றது பிடித்து கரு தங்க வேண்டும் என்று இந்த மாதிரி முறையை கடைபிடிக்கின்றனர். இதனால்தான் பலருக்கு சோதனை குழாயின் மூலம் பிறக்கும் குழந்தைகள் இரட்டையாக பிறக்கின்றனர்.
ஸ்மிருதி மனதிலும் ஒருவேளை இரட்ட குழந்தை பிறக்குமோ, தன்னால் தாங்க இயலுமா என்ற பயம் உள்ளே குடைந்து கொண்டே இருந்தது. அந்த நாளும் அழகிய நாளாய் மலர்ந்துவிட ஸ்மிருதியும் கீதாவும் தனித்தனியாக தங்கள் தாய்மைக்கு வழி தேடிக்கொள்ள மருத்துவமனை நோக்கி பயணித்தனர். அன்று மாலை அவர்களுக்கு எம்பிரியோ கருப்பையில் பொருத்தப்பட்டு ஓய்வுக்கு அனுமதிக்கப்பட்டனர். அந்த செவிலிப்பெண் ஸ்மிருதியை பார்ப்பதும் பின் தயங்கி விலகி செல்வதுமாக இருந்தார். இதை ஸ்மிருதி கவனிக்க தவறினாள். மறுநாள் வீட்டிற்கு அனுப்பிய மருத்துவர் இரண்டு வாரங்களுக்கு பின் குழந்தை தங்கி இருக்கிறதா என்று கர்ப்ப உறுதி சோதனைக்கு வர சொல்லி அறிவுறுத்தி கவனமாக இருக்க பணித்து அனுப்பி வைத்தார். இருவர் வாழ்விலும் வசந்தம் வீசப்போகும் அந்நாளை இருவரும் மறவாமல் தங்கள் மன ஏட்டில் குறித்து கொண்டனர். ஒரு வாரம் கடந்த நிலையில் சித்து அலுவலகம் முடிந்து வீட்டிற்கு செல்லும் வழியில் கணேஷை கண்டான். அதுவும் அவ்வளவு வேகமாக அந்த வாகன நெரிசலான சாலையில் அவன் செல்வதைக் கண்டு அவன் புருவங்கள் முடிச்சிட்டன. அவனுக்கு கணேஷின் ரேசாசை பற்றி ஒன்றுமே தெரியாது என்பதால் அவனின் வேகத்தில் காரணம் ஏதோ அவசரம் என்பதாய் நினைத்து கீதாவின் எண்ணுக்கு போன் செய்தான். அவள் எடுத்ததும், கீதா, உனக்கு ஒண்ணு இல்ல தானே, நல்லா இருக்கியா என்று பதற்றமாக வினவ, எனக்கு என்னன்னா நல்லாதான் இருக்கேன், என்னாச்சுன்னா என்று அவளும் பயத்தில் பதில் கூறினாள். இல்ல, கணேஷ் ரோட்ல ரொம்ப வேகமா போயிட்டு இருந்தான், அதான் உனக்கு எதுவும் முடியலையோன்னு, அதான் அவசரமா போறானோன்னு பயந்துட்டேன் என்று ஆசுவாசம் கொண்டான். அடுத்த நொடி, ஒருவேளை வேதாமாவுக்கு முடியலையோ என்று வினவ, இல்லனா என்று குரல் உடைந்து அழ ஆரம்பித்தாள் கீதா. என்னம்மா ஏன் அழற என்று அவன் மேலும் பதற, அவர் மறுபடி பழையபடி மாறிட்டார் போலண்ணா, அந்த சாரங்கன் கூட பேசும்போதே நான் சுதாரிச்சிருக்கணும் என்று சொன்னபோது அவனுக்கு தலையும் புரியவில்லை வாலும் புரியவில்லை. அண்ணா, கணேஷ்க்கு பைக் ரேஸ்னா இஷ்டம் என்று ஆரம்பித்து அனைத்தையும் அவள் விவரிக்க சித்தார்த்துக்கு தன்மேலேயே கோபம் வந்தது. தான் மட்டும் அவனோடு சரியாக பேசி பழகி இருந்தால் எதுவென்றாலும் தன்னிடமே சொல்லி இருப்பான் என்று அவன் மனம் தன்மீதே குற்றம் சுமத்தி கொண்டது. நீ கவலைப்படாத கீதா, நான் என்னன்னு பாக்குறேன், அவன் இனி அப்படி போக மாட்டான், அதுக்கு நான் கேரண்டி என்று கீதாவிடம் உறுதியளித்தவன் வீட்டை நோக்கி பயணித்தான். நாம் நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் நமக்கு எதன் மீதும் மரியாதையோ பயமோ இருக்குமா என்ன? அடுத்து என்ன என்று தெரியாத இந்த வாழ்க்கையில் அடுத்தவருக்கு நான் கொடுக்கும் உறுதிமொழிகள் எவ்வகையில் சேர்த்தி? கீதா கணேஷ் வீட்டிற்கு வர பொறுமையோடு காத்திருந்தாள். அவன் வந்ததும் எதுவும் பேசாது உணவுக்கு பின் அவனிடம் பேசச் சென்றாள். பழையபடி ரேஸ் போக ஆரம்பிச்சாச்சா என்றாள் மொட்டையாக. கணேஷுக்கு திக்கென்றிருந்தது. அவன் சாரங்கனிடம் வீட்டின் அருகே கூட பேசுவதில்லை. அவ்வளவு கவனமாக கீதாவுக்கு தெரியாமல் மறைத்து வந்தது இப்போது அவளின் நேரடி கேள்வியில் பதில் சொல்ல இயலாமல் வாயை கட்டி போட்டது.
என்ன பேச்சை காணோம்? அப்ப எனக்கு செஞ்ச சத்தியம், என்கிட்ட கொடுத்த வாக்கு எல்லாமே சும்மா. அந்த நேரம் சமாதானம், அவ்வளவுதானே கணேஷ் என்று குற்றம் சாட்டும் தொனியில் அவள் பேச அதுவரை இருந்த தயக்கம் பறந்து பதில் சொல்ல ஆரம்பித்திருந்தான் கணேஷ். அதுவும் கோபமாக. ஆமா கீது, போனேன், ரேஸ் தான் விடுறேன். இப்ப அதுக்கு என்ன? அரை மணி நேரத்துல எவன் ஆயிரம் ரூபாய் தருவான்? ஆனா பாரு, இன்னைக்கு ரெண்டு ரேஸ், மொத்தம் மூவாயிரம் ஜெயிச்சேன் என்று சொல்லும் போது அவனின் கண்கள் பளிச்சிட்டது. ஆனால் கீதாவோ, உனக்கு இந்த மூவாயிரம் பெருசா தெரியுது, ஆனா எனக்கு எங்க உனக்கு அடிபட்டுடுமோன்னு பயமா இருக்கு. பணத்தை விட உடல் நலம் எனக்கு முக்கியம் கணேஷ் என்று தன் மனதை அவனுக்கு பறைசாற்றினாள். புரியுது கீது, ஆனா இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு எவ்வளவு செலவு தெரியுமா? நாளைக்கே சிசேரியன் தான் பண்ணணும்னு சொன்னா அதுக்கு லட்ச ரூபாய் வேணும் கீது. வீட்டு கடன் இருக்கு, எங்க அப்பங்கிட்ட போய் காசுக்கு நிக்க முடியுமா சொல்லு என்று அவன் தரப்பை அவன் விளக்கினான். ஆனாலும் இதுல ரிஸ்க் இருக்கு கணேஷ் என்று உள்ளே போன குரலில் கீதா தன் பயத்தை வெளியிட, எதுலதான் ரிஸ்க் இல்ல, ரிஸ்க் எடுத்தாதான் சம்பாதிக்க முடியும். நான் பெரிய லெவல் ஸ்ட்ரீட் ரேஸ்க்கு ட்ரை பண்றேன். அதுல ஜெயிச்சுட்டா ஒரே ரேஸ்ல ரெண்டு லட்சம் கிடைக்கும். அப்புறம் இந்த ரேஸ் பக்கம் போகவே மாட்டேன், போதுமா என்று மனைவியை சமாதானம் செய்தான். அவனின் கணக்கை எண்ணி விதி கை கொட்டி சிரித்தது.
மறக்காம உங்களைப் போலவே கதை கேட்க விரும்பும் வாசகருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க.